Hi friends, welcome to Prithi Channel. இப்போ வந்து மீன் கடைக்கு போயிட்டுருக்கோம். நீ சண்டேனால மீன் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு மீன் கடைக்கு போயிட்டுருக்கோம். உங்கள் ஊர் மீன் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் ஊர் மீன் மார்க்கெட், வாங்க பார்க்கலாம். விடிகாலம் ஒரு 4-3 மணிக்கு போனால் கூட இந்த மாதிரி ரஷ்ஷாக தான் இருக்கும், கூட்டமாக தான் இருக்கும். உங்கள் ஊரில் இந்த மாதிரி கூட்டமாக இருக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மீன் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம், என்னென்ன மீன் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சண்டேன்னா நீங்கள் என்ன மீன் குழம்பா இல்லை சிக்கன் மட்டன் என்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன மீன் வச்சுருக்குறாங்கன்னு பாருங்கள். எல்லாம் ஐஸில் போட்டு வச்சுருக்குறாங்க. வகை வகையாக இருக்குது மீன். எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்களா பாருங்கள் லைனில். நாம் இப்போது கவலை மீன் தான் வாங்கலான்னு வந்திருக்குறோம். கவலை மீன் வந்து வாங்க போகிறோம். கவலை மீன் வாங்க வந்து நிற்கிறோம். என்னென்ன மீன் இருக்குது? சங்கரா, ஏரிக்கண்டை, கெளுத்தி, வவ்வா, இறால் எல்லா மீனும் இருக்குது. நண்டு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்ல கவலை மீனை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கினா உங்களுக்கு வேகிறதுக்கும் மசாலா உள்ள சாறு இறங்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கோங்க எல்லா மீனையும். மீடியமான சைஸில் இருந்தால் போட தேவையில்லை, கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தால் அந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கினா கரெக்டாக இருக்கும். எல்லா மீனும் அந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 பெரிய சைஸ் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப லெமன் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் 1 கிலோவா 2 கிலோ மீன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா ஐட்டம் சேர்த்துக்கினிங்கன்னா கரெக்டாக ஊறுறதுக்கும் டேஸ்ட்டுக்கும் கரெக்டாக இருக்கும். மீன் மசாலா வந்து ஒரு அரை பேக்கெட் போட்டுக்கோங்க. சின்ன பேக்கெட்டுன்றதுனால அரை பேக்கெட் போட்டுக்கோங்க. ரெட் சில்லி பவுட்ரு நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கலருக்காக தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரிசி மாவு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல. இதிலே நல்லா இதில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு சரியாக போகும். தேவைன்னா கொஞ்சமாக 2 ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மீனில் மசாலா ஏறாது, ஊறவும் ஊறாது. இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து மசாலாவில் நல்லா டிப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் 1 ஹவர் நல்லா ஊறணும். ஒரு 1/4 மணி நேரம் வெளியே வச்சுருந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சு பாருங்கள். ஃப்ரீசருக்குள்ளே வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும் ஃப்ரிட்ஜில். அதுக்கப்புறம் நீங்கள் மீன் எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சு பொரித்து பாருங்கள். மீன் மசாலாவில் வந்து நல்லா ஒட்டும். மீனில் எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது உதிரி உதிரியாக வராமல் நல்லா மீனில் மசாலா இறங்கி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கைவிடாமல் எல்லா மீனும் போட்டு நல்லா டிப் பண்ணி வச்சுக்கோங்க மசாலாலெல்லாம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டிங்கன்னா மசாலா ஏறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பெரிய மீன்னா இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கோங்க, சின்ன மீன்னா போட தேவையில்லை. நம்ம மசாலா எல்லாம் போட்டு மீனில் கலக்கியாச்சு. மூடி வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் வெளியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் இருந்தது. வந்து எண்ணெய் சூடேறிச்சு, மீன் போட்டு பார்க்கலாம் பாருங்கள். எண்ணெய் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் காஞ்ச அப்புறம் நீங்கள் மீனை போட்டிங்கன்னா வரும். ஃபைனலாக மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.